ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் மாதமான january மாத பலன்களை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வருடம் பிறக்கும் பொழுது கன்னிகா லக்னம் மகர ராசியில் பிறக்கின்றார். லக்னத்தையும் ராசியும் ஒன்பதிலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்க்கின்றார். இது வருடத்து வருட பலனுக்குத்தான் இருந்தாலும் முதல் மாதமான january மாதத்திற்கும் இது பொருந்தும் என்பதால் இந்த விளக்கத்தை தருகின்றோம். ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவான் லக்னத்தையும் ராசியும் பார்க்கின்றார். ஆறிலே சனியும் ஏழிலே ராகு கேதும் ரெண்டு ஒன்பது கூடிய சுக்கிரனும் லக்னாதிபதி மூன்றிலே இருக்கின்றார். ஆக ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவான் லக்னநாதனையும் புதனையும் ராசியையும் பார்ப்பது மிக மிக விசேஷம். ராகு கேது ஒன்றிலும் ஏழிலும் இருக்கின்றார். பதினொன்னிலே செவ்வாய் நீசபங்கமாக இருக்கின்றார். இந்த வகையில்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டே பிறக்கிறது. ஆனால் முதல் மாதமான ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டினுடைய பலனை நாம் ஏற்கனவே பார்த்து விட்டோம் என்பதால் january மாதத்தினுடைய முதல் மாதத்தினுடைய பலன்கள் இந்த கிரக சஞ்சாரத்தில் தான் பிறக்கிறது. இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மாதம் இருப்பதை இருக்கப் போகிறது என்பதை நாம் பார்ப்போம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் january மாத பலன்கள் எப்படி என்பதை பார்க்கலாம். மாத ஆரம்பத்தில் தனுசு ராசிக்கு கிரகங்கள் எந்தெந்த இடத்தில் இருக்கிறது, என்றென்றைக்கு கிரகங்கள் பயிற்சியாகிறது என்பதை பார்த்துவிட்டு இந்த january மாதம் மாத ஆரம்பத்திலே இந்த புது வருடத்தில் முதல் மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் மாதம் முழுமையாக ஆறிலே இருக்கின்றார். ஏழு பத்து கூடிய புதன் நான்காம் தேதிக்கு பிறகு பன்னெண்டிலிருந்து உங்களுடைய ராசியிலே வருகின்றார். பதினான்காம் தேதி வரை ஒன்பது கூடிய சூரியன் உங்களுடைய ராசியிலே இருக்கின்றார். அதனால் உங்களுக்கு தர்ம கர்மாதி யோகம் பூர்ணமாக ஏற்படுகின்றது. பதினாலாம் தேதிக்கு பிறகு சூரியன் இரண்டிலும் இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகு புதன் ரெண்டிலும் வருகின்றார். குரு பகவானுடைய பார்வை செய்வதனால் இரண்டாம் வீட்டிற்கு பூரணமாக தர்ம கர்மாதி யோகம் கிடைக்கின்றது. மூன்று கூடிய சனி பகவான் மூன்றிலேவும், ரெண்டு மூணு கூடிய சூரிய சனி பகவான் மூன்றிலேவும், ஆறு பதினொன்று கூடிய சுக்கிரன் உடன் இருக்கின்றார். மாத பிற்பகுதியில் இருபத்தெட்டாம் தேதி அன்று அவர் நான்கிலே உச்சமடைகின்றார். ஐந்து பன்னெண்டு கூடிய செவ்வாய் எட்டிலே நீசமடைந்து இருபத்தோராம் தேதிக்கு பிறகு அவர் ஏழிலே சென்று நேரடியாக உங்களுடைய ராசியையும் ரெண்டாம் வீட்டையும் ஏழாம் நாலாம் பார்வையாக பத்தாம் வீட்டையும் பார்க்கிறார். இதுதான் தனுசு ராசிக்கு வருட ஆரம்பத்திலும் முதல் மாதமான கிரகங்களுடைய சஞ்சாரமும் மற்ற தேதிகளில் மாறக்கூடிய கிரக அமைப்பாகும். இதை வைத்துக்கொண்டு தனுசு ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களெல்லாம் இருக்கப் போகிறது, உங்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி என்பதை பார்க்கலாம். குரு பகவான் ஆறிலே மறைந்திருந்தாலும் ரெண்டாம் வீட்டை பார்ப்பதினாலும் தர்ம கர்மாதி யோகம் பூர்ணமாக இருப்பதினாலும் பொருளாதாரத்தில் நிச்சயமாக மிக பெரிய ஏற்றம் ஏற்றத்தை நோக்கி இந்த மாதம் உங்களுடைய பயணங்கள் கட்டாயம் அமையும் என்பது தெளிவு. பணம் பல வகையிலும் நிச்சயமாக வரும். ரெண்டாம் வீட்டையும் ரெண்டிலே இருக்கக்கூடிய புதனையும் சூரியனையும் மாத பிற்பகுதியில் அவர் பார்வை செய்வது இருப்பதினால் பணம் பல வகையிலும் வரும். பணம் பல வகையிலும் வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. கடன் இருப்ப இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் முற்றிலுமாக கடன்கள் நீங்கள் முற்றிலுமாக அடைத்து விடுவது நன்மை. இல்லை என்றால் சிறிய கடன் பெரிய கடன்களாக ஆகும் என்பது தெளிவு.
பணம் வரும்பொழுதே அதை நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். காற்றுள்ள பொழுதே தூற்றிக்கொள்ளு என்கின்ற பழமொழிக்கேற்ப பணம் நிச்சயமாக இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு எதிர்பாராத வகையில் ஏதோ ஒரு வகையில் நிச்சயமாக பணம் வருவதற்கு வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். சொந்தமாக தொழில் செய்கின்றவர்களுக்கு நல்ல முறையிலே வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய தொழில்கள் போகும். பணியில் இருப்பவர்கள் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் இடமாற்றமோ ஊர் மாற்றமோ அல்லது வெளியூர் வெளிநாடு மாற்றமோ வரலாம். தாராளமாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை நிச்சயமாக நல்லபடியாக அமையும். தொழிலதிபர்களுக்கு பெரிய அளவிலே வளர்ச்சியை நோக்கி உங்கள் தொழில் சென்றாலும் போட்டி, பொறாமை, மறைமுகமான எதிர்ப்பு என்று எல்லா வகையான சங்கடங்களும் இருக்கும். அதை நீங்கள் பொருட்படுத்த தேவையில்லை. உங்களுடைய நேர் வழியில் நீங்கள் சென்று கொண்டே இருந்தால் உங்களுடைய பயணங்கள் தங்கு தடை இல்லாமல் கட்டாயம் போய்கொண்டே இருக்கும். இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக முழு ஆதரவு உங்களுக்கு உண்டாகும். அதே வேளையில் அவர்கள் அவர்களுடைய வாழ்வும் வளர்ச்சியும் பெரிய அளவிலே வளர்ச்சியை நோக்கி கட்டாயம் போகும். அவருடைய வாழ்வில் திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது போன்ற நல்ல விஷயங்களெல்லாம் இந்த மாதத்தில் நிச்சயமாக நடக்கும். அதற்கு முக்கியமான காரணங்கள் மூணாம் வீட்டு அதிபதி மூன்றிலே இருப்பதும் உடன் மூன்றாம் வீட்டுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சேர்க்கையும் பிறகு மாத கடைசியில் அவர் உச்சமடைவதே அதற்கு முழு முக்கியமான காரணமாக அமையலாம். தாயினுடைய உடல் நலத்தில் மட்டும் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். வயதானவர்களும் தன்னுடைய உடல் நலத்தில் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். வண்டி வாகனங்கள் கூடுமான அளவுக்கு செல்லும்பொழுது எச்சரிக்கையாக இருக்கவும், இரவு பயணங்களை தவிர்க்கவும், கண்ட இடங்களில் சாப்பிடுவதையும் கட்டாயம் தவிர்க்கவும். பிள்ளைகள் வகையில் ஒரு சிலருக்கு சுபவீரியங்களும் தசாபுத்தி சொந்த ஜாதகத்தில் ஐந்தாம் வீட்டிற்கு சாதகமற்ற தசைகள் நடந்தால் பிள்ளைகள் வகையில் இருபத்தோராம் தேதி வரை அவர் எட்டிலே நீசமடை இருந்து இருக்கக்கூடிய காலம் வரை பிள்ளைகள் வகையில் சொ சாதகமான சொந்த ஜாதகத்தில் சாதகமான தசாபுத்தி நடந்தால் அத்தனையும் சுபவீரியங்களாகும். படிப்பு, குழந்தை பாக்கியம், பொன்பொருள் வாங்குவது, திருமணம் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். மாறாக தசாபுத்தி சொந்த ஜாதகத்தில் ஆறு ஐந்தாம் வீட்டிற்கு ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய தசாபுத்தி நடந்தால் பிள்ளைகளால் மன கஷ்டம், அவருடைய தான் வயதிற்கேற்ற வளர்ச்சி, அதாவது திருமணமோ குழந்தை பாக்கியமோ, அதாவது அந்தந்த வயதிற்கேற்ற விஷயங்கள் நடக்கவில்லையே என்ற ஏக்கங்கள் பெரியோர்கள் பெற்றவருடைய மனசை போட்டு வாற்றும், அல்லது பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்காமல் எதிர்மறையாக செயல்படும், இல்லையால் பிள்ளைகளால் பேர் அசிங்கம், அவமானம் அல்லது வைத்திய செலவு போன்ற விஷயங்களெல்லாம் நடக்கலாம். இது இருவேறு பயன்கள இருவேறு பலன்களாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எது எப்படியோ இருந்தாலும் இருபத்தாறாம் தேதிக்கு மேல் உங்களுடைய ப அந்த பிரச்சனைகளிலிருந்து முழுமையாக நீங்கள் வெளியிடுவீர்கள் வெளிவருவீர்கள். தர்ம கர்மாதி யோகம் இருப்பதினால் மாத பிற்பகுதியில் ஆண்டவனுடைய அருள் பூர்ணமாக உங்களுக்கு கை கொடுக்கும். எத்தனை பிரச்சனைகள், சோதனைகள், வேதனைகள் வந்தாலும் முழுமையாக நீங்கள் காக்கப்படுவீர்கள் என்பது தெளிவு. பிதுர்ராஜ முன்னோருடைய சொத்து சுகங்கள் பலருக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக விற்க முடியாமல் இருந்த சொத்துக்கள் இந்த january மாதத்தில் நிச்சயமாக பலர் நீங்கள் அட்வான்ஸ் என்று முன்பணம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் பிரமாதமாக அதற்கு உங்களுக்கு கை கொடுக்கும். பலருக்கு புதிய சொத்து புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். பலருக்கு குடியிருப்பு மாத பிற்பகுதியில் குடியிருப்பு மாற்றங்கள், சுக்கிர பயிற்சிக்கு பிறகு குடியிருப்பு பயிற்சிகளும் உண்டாகும். அதில் நீங்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு வசதியான வாழ்வும் வளங்களும் சேர்ந்த வீடுகளாகவோ அல்லது அலுவலகங்களாகவோ நீங்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு ஏதோ ஒரு வகையில் இடமாற்றங்கள் ஏற்படும். அது உங்கள் மனதிற்கு வசந்தத்தையும் மனசுக்கு தெளிவும் மனதுக்கு இனிமையும் உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய அளவிலே கட்டாயம் அமையும் என்பது தெளிவாகும். உங்கள் மனதுக்கு சந்தோஷப்படுத்தக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். பலர் மாத பிற்பகுதியில் சொந்தமாக வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதற்காக ஒரு சிலர் கடன்கள் வாங்கலாம். அந்த கடன்களை நீங்கள் கட்டாயம் சுக சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். பலர் மாத பிற்பகுதியில் ஆன்மீக சம்பந்தமான பயணங்கள் உண்டாகலாம். அது கங்கை, யமுனை, கயா போன்ற புனித நதிகள் நீராடக்கூடிய பாக்கியமும், இஷ்ட தெய்வ தரிசனமும், குலதெய்வத்தினுடைய குலதெய்வம் கோயிலுக்கு செல்ல சென்று வரக்கூடிய பாக்கியங்களும் கிடைக்கும். மிக பெரிய அளவிலே இருக்க வலிமையான வசதியாக இருப்பவர்கள் தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும், தான ட்ரஸ்ட் போன்ற அமைப்புகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு மாத பிற்பகுதியில் உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகலாம். ஆனால் எதுவாக இருந்தாலும் ராசிநாதன் ஆறிலே இருப்பதினால் எந்த விஷயத்தையும் எந்த விஷயத்தையும் அவசரப்பட்டு முடிவு எடுக்காமல் நிதானமாக எடுக்க வேண்டும். செவ்வாயும் இரண்டாம் வீட்டை பார்ப்பதினால் உங்கள் சொல்லிலும் நிதானம் வேண்டும். யாருக்கும் எந்த வகையிலும் இந்த மாதம் நீங்கள் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. பண விஷயத்திலும் வாக்கு விஷயத்திலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் உங்கள் சொல்லால் குடும்பத்தில் அமைதி கெடும், அதனால் நிம்மதி கெடும், அதனால் மன அமைதியை நீங்கள் இழப்பீர்கள் என்பதில் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏதோ ஒரு வகையில் தர்ம கர்மாதி யோகம் இருப்பதினாலும் இருபத்தோராம் தேதிக்கு பிறகு ஐந்து கோடி செவ்வாய் உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் தெய்வ அருள் உங்களுக்கு பூரணமாக கை கொடுத்து உங்களுக்கு எவ்வளவுதான் சோதனைகள் வேதனைகள் இருந்தாலும் அதை தாங்கி கொண்டு சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஆறிலே இன்னும் சில மாதங்கள் ராசிநாதன் இருப்பதால் புதிய முயற்சிகளை தவிர்த்துவிட்டு நிதானமாக செயல்பட்டால் january மாதம் ஆரம்பமே பல வகையில் பொருளாதாரமும் தொழில் முன்னேற்றமும் உண்டான மாதமாகவும் வேறு வெற்றி மாதமாகவும் அமைவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் சேர்க்கையும் கட்டாயம் இந்த மாதம் பலருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு சாதனை படையுங்கள். ஆனால் நிதானமாகத்தான் நீங்கள் ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்க வேண்டும் என்பதை மீண்டும் மீண்டும் சொல்கின்றோம். கவனத்தில் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம்.